Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. வாழைக்காயை பயன்படுத்தி ரொம்ப சுவையான சிக்ஸ்டி ஃபைவ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாழைக்காயை வச்சு நம்ம பொரியல் செஞ்சுருப்போம், கூட்டு செஞ்சுருப்போம், குழம்பு செஞ்சுருப்போம், வறுவல் செஞ்சுருப்போம். இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களாலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி வாழைக்காய் பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்ஸ்டி ஃபைவ் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சிக்ஸ்டி ஃபைவ் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யறதுக்கு ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். வாழைக்காய் வந்து குக்கரில் ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வச்ச வாழைக்காவை தோலை நீக்கிட்டு இப்போ நான் ஆற வச்சு எடுத்திருக்கேன். ஆற வச்ச வாழைக்காவை இது போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் குக்கரில் வேக வைக்கலாம் கூட இட்லி பானையில் கூட வேக வைக்கலாம். இட்லி பானையில் வேக வைக்கிற மாதிரியா இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சுருங்க. குக்கரில் வேக வைக்கிற மாதிரியா இருந்தால் ரெண்டு விசில் விட்டால் போதும், வாழைக்காய் வெந்துடும். அதுக்கு மேலே ரொம்ப விசில் விட்டு வேக வச்சிங்கன்னா ரொம்ப அழிஞ்சிரும் வாழைக்காய். இப்போ ரெண்டு வாழைக்காவையும் இதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காய் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ கட் பண்ண வாழைக்காவுக்கு நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள், காரம் இருக்காது, கலருக்காக மட்டும் சேர்க்கிறேன். அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இதுக்கு தேவைக்கேற்ப தூள் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, வறுத்த மாவு வறுக்காத மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ரெண்டு டீஸ்பூன் பச்சரிசி மாவும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாங்க. லெமன் ஜூஸ் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க மசாலாவை. இப்போ மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதில் கட் பண்ணி வச்ச வாழைக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச வாழைக்காய் எல்லாத்தையும் சேர்த்து மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வாழைக்காவோட மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் இதை ஊற விட்டுடலாம். நல்லா ஊறி வந்ததுன்னா சுவை நல்லா இருக்குங்க. பத்து நிமிஷம் போல் ஊறி வரட்டும். பொரிச்செடுக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஊற வச்ச வாழைக்காவை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம் எண்ணெயில். இப்போ எல்லா வாழைக்காயும் சேர்த்ததுக்கப்புறம் இது மிதமான தீயிலே ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் வேகட்டுங்க. ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடணும். வேகிறதுக்கு முன்னாடி திருப்பி விட்டிங்கன்னா மசாலா வந்து பிரிஞ்சு வந்துடுங்க. ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுருக்கேன். திருப்பி விட்டு மறுபடியும் மிதமான தீயிலே நல்லா வேகட்டும். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்து மொறு மொறுன்னு எண்ணெய் சட சடப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாங்க. இப்போ நம்மளுடைய வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், நல்லா அந்த சட சடப்பெல்லாம் அடங்கியிருக்கு. இப்போ எண்ணெயை வச்சுட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இனி வாழைக்காய் வாங்கினாலே இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வாழைக்காயில் செஞ்ச மாதிரியே தெரியாது, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் பன்னு மாதிரி இருக்குது பாருங்கள். சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா தட்டில் ஒன்று கூட மிஞ்சாது. இதே முறையில் இதே அளவோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.